அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நித்திய ஜீவன், இந்த நித்திய ஜீவனை குறித்து காண்போம். மார்க்கு 8ஆம் அதிகாரம் 35வது வசனம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷ நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்து கொள்ளுவான். இங்கே பார்த்தீங்கன்னா வார்த்தையில் தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம எவ்வளவு முயற்சி செய்தாலும் எவ்வளவு செலவு செய்தாலும் அதை கண்டிப்பாக இழந்துருவோம். ஏனென்றால் ஒரு முடியாத நம்மளுடைய ஒரு வயதான காலத்திலோ இல்லை ஒரு பலவீனமாக நம்ம படுத்த படுக்கையாக இருக்கும்போது பல லட்சங்கள் செலவு செய்து கூட அநேகர் ஜீவன் போயிடும். இங்கே இயேசு கிறிஸ்து அதை தான் சொல்கிறாரு, தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். அந்த உயிர் போகாமல் இருக்கிறதுக்கு எவ்வளவு நீ முயற்சி செய்தாலும் அது போகிறது போகத்தான் செய்யும். ஆனால் என் நிமித்தமாகவும் இயேசு கிறிஸ்து நிமித்தமாகவும் சுவிசேஷமாகவும் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை ரட்சித்து கொள்ளுவான். இப்போது இயேசு கிறிஸ்து நிமித்தமாக ஒரு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற வேளையில் அவர்களுக்கு விரோதமாக நடக்கிற காரியத்தில் அந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து போதிக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள் அநேகர் இடத்துல அவரை குறித்து நீங்கள் போதிக்கும் போதும் சரி, விரோதமாக எது நடந்தாலும் அவன் அந்த ஜீவனை இழந்து போனாலும் சரி இயேசு கிறிஸ்து நிமித்தமாக. இப்போ பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் அதிகாரத்தில் ஸ்தேவான் அவர் சுவிசேஷ நிமித்தமாகவும் இயேசு கிறிஸ்து நிமித்தமாக தான் அவரை கல்லால் அடித்து கொன்றார்கள். அப்பொழுதும் அவர் ஜீவன் போகிற நேரத்தில் கூட என் பிதாவுடைய வலதுபுறத்திலே இயேசு கிறிஸ்து நிற்பதை நான் காண்கிறேன்னு சொல்கிறாரு. அவர் நிமித்தமாகவே அவன் ஜீவனை இழக்கும்படியாக அநேகரால் கல்லுகளால் அடித்து அவர் கொல்லப்பட்டார். அப்படி அவர் இந்த ஜீவனை பூமியில் இழந்தாலும், ஆனால் பரலோகத்தில் அவன் நித்திய ஜீவன், ஒரு மரணமே இல்லாத ஒரு ஜீவனை தான் அவன் அடைவான். இங்கே கொடுக்கப்படுற நித்திய ஜீவன் அதுதான். நீங்கள் உலகத்தில் இந்த பூமியில் நீங்கள் எதைத்தான் எவ்வளவு செலவு செய்தாலும் உங்கள் ஜீவனை நீங்கள் கடைசி வரைக்கும் வைத்து கொள்ள முடியாது. அது எப்படின்னாலும் ஒரு நாள் அந்த ஜீவன் போயிடும். ஆனால் இயேசு கிறிஸ்து நிமித்தமாக அந்த ஜீவன் இந்த பூமியில் போனாலும், ஆனால் பரலோகத்தில் நித்திய ஜீவனான ஒரு மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கை தான் நீங்கள் இருப்பீங்க. அதான் இந்த காரியத்துக்குரிய ஆவியான வெளிப்படுத்துகிற சத்தியம். சரி, இதற்காக ஆவியானுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.